என்ன தப்பா ஒருத்தன் இது பண்ணியிருக்கான், அவன் கையை நான் புடிச்சிட்டேன், அவ்வளவுதான். கத்து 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 நான் பண்ணல அப்படின்றாங்க. என் மேல கைப்பட்டதும் உன் கையை நான் புடிச்சிருக்கேன், அதுக்கப்புறம் உன் கையை நான் விடவே இல்லை, அப்புறம் ஏன் நீ ஓடுற, அப்புறம் ஏன் நீ பொய் சொல்ற அப்படின்னு. எனக்கு தெரியுது அவன் வந்து அந்த அக்ரெசிவான ஒரு மூட்லயே தெரிஞ்சது அவன் ஏதோ ஒண்ணு பண்ண வரான்னு சொல்லி எனக்குமே கோவம். நம்ம கூட்டத்துல தெரியாம ஒருத்தர் மேல கையப்படுறதுக்கும் அங்க வந்து ஈவன் முடிஞ்சதுனால லைட் ஒரு நிமிஷம் ஆஃப் பண்றாங்க, எல்லாரும் வந்து கூச்சல் கத்தி கத்துறாங்க. அகைன் மறுபடியும் லைட்டு ஆன் பண்ணி உடனே ஆஃப் பண்றாங்க. அப்போ ஒருத்தர் வேணும்னே நம்மள வந்து கிராப் பண்ணும்போது ஹெல்மெட் தூக்கிட்டு வரான் அடிக்கிறதுக்காக. நான் போனது நான் ஒரு அறை ஒண்ணு விட்டேன், உன்னை கொல்லாம விட மாட்டேன்டி அப்படின்னு சொல்லி கத்துறான். அந்த நிமிஷம் ஒரு பதட்டம் ஒண்ணு வந்தது, மாதிரி ஹார்ட் பீட் டப் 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 டப்னு. தனியா வீட்டுல இருக்கும்போது யாராவது கதவை தட்டினாங்கன்னா அது ஒரு மாதிரி அதே மாதிரி ஹார்ட் பீட் அதிக்குன்னு ஒரு மாதிரி.
திக்குன்னு தூக்கி போடுற மாதிரி.
ஸ்டேஷன்ல வந்து என்ன வந்து கன்வின்ஸ் பண்ணாங்க, லைக் இது இவ்வளோ பெரிய இஷ்யூ ஆக்கிக்க வேணாம், சாரி கேட்க வச்சு அனுப்பிச்சிடலாம் அப்படின்னாங்க. அப்புறம் நான் தான் அவன்கிட்ட கேட்டேன், வந்து சாரிக்கா சாரிக்கா அப்படின்னா, இப்போ உனக்கு நான் வந்து அக்காவா தெரியுறேன், இப்போ உனக்கு சாரி கேட்க தெரியும், நேற்று ஏன் நான் அப்படி ட்ரீட் பண்ணேன்? ஸ்டேஜ்ல மாலை போட வந்தது அதுவே என்ன மென்டலி கொஞ்சம் பயங்கரமா டிஸ்டர்ப் பண்ணுச்சு. இது ஒரு தப்பான விஷயம் அப்படின்னு கூட ஒரு புரிதல் இருக்காதா? கோமாளித்தனம் பண்ணணும் அப்படின்றதுக்காக நிறைய பண்ணிட்டு இருந்தவங்க அந்த ஸ்டேஜ்ல ஒரு ஐடியால நான் உள்ள போய் பாக்குறேன், தப்பு தப்பான ஒரு கமெண்ட் இருக்கு. அந்த ப்ரொஃபைல் ஓப்பன் பண்ணி பார்த்தா ஃபுல்லா ஒரு ஒய்ஃபோட.
This Pongal season, come meet the mermaid with over 5,000 aquatic creatures only at VGP Marine Kingdom, Chennai.
Ananya's Nana Nani Homes, a paradise for senior citizens.
வணக்கம் Aishwarya, எப்படி இருக்கீங்க?
வணக்கம், நல்லா இருக்கேன். நீங்க?
வாழ்த்துக்கள். கேப்டன் மில்லரில் தனுஷ் அவர்களுக்கு தங்கையா ரொம்ப சிறப்பாக ஒரு கதாபாத்திரம்.
தனுஷ் அவர்களுக்கு தங்கைன்னு ரெஜிஸ்டர் ஆச்சு அதுல.
நான் கண்டே பிடிச்சிட்டேன்ல, இந்த செங்கண்ணை வர்றப்ப அண்ணேன்னு முதல்ல நீங்கள் தானே ஓடி போய் வரவேற்றீங்க.
அப்படி அவர் செங்கண்ணே அப்படின்னு சொன்னாங்க.
நீங்கள் நிறைய பயணிச்சுட்டு இருக்கீங்க, தொடர்ந்து நிறைய பயணிச்சுட்டு இருக்கீங்க. இப்போ Aishwarya வெளியில் பார்க்குற இடங்கள்ல எல்லாருக்கும் டக்குன்னு அடையாளப்படுத்திக்க முடியுது, ஏ இது அந்த பொண்ணுடா அப்படின்னு. அது எந்த பொண்ணுடாங்கிற கேள்விக்கு பதில் என்னன்னா, எதிர்த்து கேள்வி கேட்டுச்சுலடா, ஒரு இடத்துல ஷவுட் அவுட் பண்ணுச்சுலடா, தனக்கு நடக்கிற அநீதியை வந்து எதிர்த்து கேட்டுச்சுலடா, அந்த பொண்ணுடா அப்படின்னு அடையாளப்படுத்த போறீங்க. ரொம்ப மகிழ்ச்சியா இருக்கு, ரொம்ப வரவேற்கத்தக்க வகையில இருக்கு. இது வெளியே இருந்து பார்க்குறப்ப சரி, அந்த இடத்துல நீங்க எதிர்வினை ஆட்டிட்டீங்க, எல்லாரும் வந்து ஒரு சூப்பர் உமனா அவங்கள பார்க்குறாங்க, மகிழ்ச்சி. இந்த சம்பவங்கள் உங்களை தனிப்பட்ட முறையில பாதிக்குதா?
ஹானஸ்டா சொல்லணும்னா இதெல்லாம் ஃபேஸ் பண்றதுக்கு கஷ்டமா இருக்கு. அண்ட் ஏன் நம்மளுக்கு இது மாதிரி கண்டினியூஸா நடக்குது அப்படின்ற ஒரு கொஸ்டின் தான் வந்து ஃபர்ஸ்ட் அந்த ஸ்டேஜில் அந்த ஒரு இன்சிடென்ட் மாலை போட வந்தது, அந்த இன்சிடென்ட் வந்து அதுவே என்ன மென்டலி கொஞ்சம் பயங்கரமாக டிஸ்டர்ப் பண்ணுச்சு.
அப்படியா?
ஆப்வியஸ்லி.
இல்ல, நான் Aishwarya எப்படி பார்க்குறேன்னா, அங்க பிடிக்கலன்னு தூக்கி எறிஞ்சிட்டு தன்னுடைய வேலையை பார்த்துட்டு போற ஒரு பொண்ணா பார்க்குறேன். அது உங்களை பாதிக்குதா?
எனக்கு என்ன ஆச்சுன்னா, நான் மென்டலி ப்ரிப்பேர்டாக இல்லை, அங்கே என்ன நடக்க போகுது அப்படின்னு நான் அந்த ஃப்ராக்ஷன் ஆஃப் அந்த வீடியோவில் தான் தெரிஞ்சிருக்கும். நான் அந்த ஃப்ராக்ஷன் ஆஃப் செகண்டுக்கு முன்னாடி வரைக்கும் நான் ஏதோ பார்த்துட்டு இருக்கேன்.
நீங்க எதிர்பார்க்கவே இல்லை. நீங்க ஒரு நெறியாளரா அந்த நிகழ்வுக்கு சம்மந்தம் இல்லாம அடுத்து யாரை கூப்பிடணுங்கிற தயாரிப்புல தான் இருந்தீங்க.
ஆமாம். ஸோ நான் மென்டலி ரெடி ஆகல. ஸோ எனக்கு அதுக்கப்புறம் அந்த வீடியோ பார்த்ததும் அது அவ்வளோ பெரிய பூம் ஆகும், அவ்வளோ பெரிய இதாக இருக்கும்னு எனக்கு தெரியாது. அன்னைக்கு நைட்டே வந்து எனக்கு ஒரு 1 o'clock வரைக்கும் எனக்கு வந்து ஒரு மாதிரி ரொம்ப டிஸ்டர்பிங்காக இருந்தது.
ம்ஹ்ம்.
ஏன் இப்படி ட்ரீட் பண்ணுறாங்க, அண்ட் இது ஒரு தப்பான விஷயம் அப்படின்னு கூட ஒரு புரிதல் இருக்காதா? கண்டென்ட்டுக்காக அவங்களுக்கு ஒரு ஏதோ ஒரு ரீச் வேணும், நான் ஏதோ ஒரு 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 ஃப்ராங்காக சொல்லணும்னா கோமாளித்தனம் பண்ணணும் அப்படின்றதுக்காக நிறைய பண்ணிட்டு இருந்தவங்க அந்த ஸ்டேஜில் அது ஒரு தப்பான விஷயம் அப்படின்னு கூட அது புரிதல் இல்லாமல் பண்ணுறாங்களே அப்படின்னு ஒரு கஷ்டமாக இருந்தது. அண்ட் அதுக்கப்புறம் பயங்கர பூம், என் வீட்டில் என் சுற்றி இருக்கவங்க நிறையா கால்ஸ், என்ன என்ன ஆனால் நீ இது மாதிரி ரியாக்ட் பண்ணது சரிதான் அப்படின்னு. அந்த நிமிஷம் ஒரு பதட்டம் ஒன்று வந்தது, மாதிரி ஹார்ட் பீட் டப் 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 டப்னு ரொம்ப பயங்கரமாக இருந்தது.
ம்ஹ்ம்.
அண்ட் அவ்வளோதான். ஒரு 1 வீக் ஒரு மாதிரி இருந்துச்சு. அதை பற்றி கேட்டுகிட்டே இருந்தாங்க.
ம்.
அட்லீஸ்ட் ஒரு 4 டேஸ் தொடர்ந்து.
ம்.
அடுத்த நாள் வெளில போகும்போது கூட இப்படி ஒரு மாதிரி பார்ப்பாங்க.
ஓ!
2-3 பேர் கேட்டாங்க வெளில போகும்போதே, இந்த ஒரு மாலை போட்டது அப்படின்னு. அப்படி என்ன டேக் பண்ணதே எனக்கு ஒரு மாதிரி கஷ்டமா இருந்தது. அண்ட் அதுக்கப்புறம் என்ன ஆயிடுச்சுன்னா, லைக் அந்த அந்த ஒரு ஹார்ட் பீட் ஒன்று அப்படி இருந்தது அப்படின்னு சொன்னேன் இல்லையா, அது வந்து ஒரு 1 வீக் அப்புறம் நான் தனியாக வீட்டில் இருக்கும்போது யாராவது கதவை தட்டினாங்கன்னா அது ஒரு மாதிரி அதே மாதிரி ஹார்ட் பீட் திக்குன்னு ஒரு மாதிரி இருந்துச்சு.
ஓ! திக்குன்னு தூக்கி போடுற மாரி. ஓ!
அப்போ நான் பெருசாக அட்ரஸ் பண்ணல, நம்ம வேற ஏதோ யோசிச்சுட்டு இருக்கோம் அப்படின்னு.
ம்.
தொடர்ந்து ஒரு 4 தடவை அது மாதிரி நடந்துச்சு. யாராவது காலிங் பெல் அடிச்சா, பக்கத்து வீட்டு பொண்ணு வந்து பூன் பயமுறுத்துனா. ஏன் அதுக்கு முன்னாடி அது மாதிரிலாம் ஓப்பனாக சொன்னா கொஞ்சம் ஒரு மாதிரி ஸ்ட்ராங்கான ஒரு போல்டான பர்சன் அப்படின்னு நானே நினச்சிட்டு இருந்தேன் இவ்வளோ நாள்.
அதுக்கு முன்னாடிலாம்? இல்ல, நாங்க பார்த்துருக்கோம். அது எங்களுக்கும் தெரியுமே Aishwarya எவ்வளோ போல்டான பொண்ணுன்னு.
ஸோ அது அந்த ஹார்ட் பீட் வந்து ஒரு 5 தடவை அது மாதிரி ஆனந்தோன்னா எனக்கே தெரியுது அன்கம்ஃபர்டபுளாக ஆயிடுறேன், பயப்படுறேன். அது மாதிரி ஃபோன் ரிங் அடிச்சா ஒரு மாதிரி அன்கம்ஃபர்டபுளாக இருந்தது. அப்புறம்
திடீர்னு ஏதோ ஒரு விஷயம் நடக்கும்போது அது ஒரு பயத்த குடுக்குதா?
நான் மென்டலி ப்ரிப்பேர் ஆகாம திடீர்னு ஏதாவது ஒன்று நடக்குது, காலிங் பெல் சத்தமே நம்மளை இப்படி டிஸ்டர்ப் பண்ணுதே அப்படின்னு தான் அதை நான் அட்ரஸ் பண்ணும்போது அது வந்து பானிக் அட்டாக் அப்படின்னாங்க.
ஓ!
இது எங்கே ஆரம்பிச்சதுன்னு பார்த்தா அந்த ஸ்டேஜில் அந்த தருணம் தான் எனக்கு பட்ட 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 பட்டன்னு துடிச்சுது. ஒரு மாதிரி கண்ணெல்லாம் கலங்கி அங்கே என்ன என்ன பண்ணுறதுன்னு தெரியல. அதுக்கப்புறம் என்ன இப்படி ட்ரீட் பண்ணுறாங்க நம்மள அப்படின்னு இருந்துச்சு. ஸோ இப்போ அதுக்கு வந்து நான் லைக் அது ரிசால்வ் பண்ணணும், அந்த பானிக் அட்டாக் வந்து அட்ரஸ் பண்ணி அதுக்கான இது பண்ணிட்டு இருக்கேன்.
அதுலேருந்தே மீளல. 4 months கூட ஆகலைன்னு நினைக்கிறேன். அகைன் இந்த ஆடியோ லான்ச் அது சுத்தமா போட்டு என்ன ஏன் நம்ம மேல தொடர்ந்து இது மாதிரி, எனக்கு இதை பொறுத்த வரைக்கும் இது எனக்கு ஒரு நெகட்டிவான ஒரு லைட்டா நான் பாக்குறேன்.
இல்ல, அத நீங்க பாசிட்டிவா மாத்துனீங்க. அந்த இடத்துல உங்களுக்கு ஒரு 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 மாலை போட்டிருந்து நீங்க சிரிச்சிருந்தாலோ, இல்ல வந்து அத வந்து சகஜமா ஏற்றிருந்தாலோ, இல்ல அது உங்களுக்கு அசௌகரியமா இருக்குங்கிறதுக்காகவும் நீங்க வெளிக்காட்டாம, இல்ல நீங்க அழுது இருந்தாலோ, நீங்க சொல்ற மாரி எதிர்மறையா இருந்தது. நீங்க பண்ணது ரொம்ப நேர்மறையா இருந்தது. எந்த பொண்ணுக்கும், எந்த ஆணுக்குமே சரி, யாரா இருந்தாலும் சரி, உங்களுக்கு ஒரு அசௌகரியம் நடக்குதுன்னா, உடனடியா நீங்க எதிர்வினை ஆற்றணும். அதுதானே பகுத்தறிவு. அதுதானே சுயமரியாதை. அதத்தானே இத்தன வருஷம் இங்க பண்ணணும்னு சொல்லி ஒரு பெரிய விதைய போட்டு வச்சிருக்கோம்.
நான் அங்க அந்த அந்த ஒரு 10 நிமிஷம் அங்க வந்து நான் என்ன ரியாக்ட் பண்ணியிருக்கேன், எப்படி ரியாக்ட் பண்ணியிருக்கேன் அப்படின்றத அடுத்த நாள் வீடியோ பார்க்கும்போது தான் வந்து எனக்கு ஹிட் ஆச்சு. நான் வந்து ஒரு பத்ரகாளி மாதிரி வந்து நம்ம கத்தியிருக்கோம் அப்படின்னு. ஆனா அந்த நிமிஷத்துல இப்போ என்ன சொல்றாங்கன்னா, லைக் நிறைய பேர் நீங்க கூட சொன்னீங்க, சரியான விஷயம் தான் பண்ணியிருக்கீங்கன்னு. பட் வந்து கூட்டத்துல வந்து தெரியாம வந்து கைப்பட்டிருக்கோம், தெரியாம இடிச்சிருப்பாங்க, அதுக்கு போய் நீ இப்படி ஓவர் ரியாக்ட் பண்ற. ஃப்ரண்ட் ரோல இருந்தேன் நான் இத்தனைக்கும். நான் அதுவுமே வந்து லைக் நான் அன்னைக்குமே ஒரு மாதிரி ஹாப்பியா ஓகே படத்தோட ஆடியோ லான்ச்சுக்கு போயிருக்கோம் அப்படின்னு ஒரு மாதிரி ஜாலியா இருந்தது.
ம்.
நல்லா வீடியோலாம் எடுத்துட்டு அதை கூட என்னால ஷேர் பண்ண முடியல அந்த ஆடியோ லான்ச்சில் எடுத்த வீடியோவை.
இல்ல, நிச்சயமா நான் மறுபடியும் இதுக்கு வாழ்த்து சொல்ல விரும்புறேன். ஏன்னா, ஒரு படத்துடைய இசை வெளியீட்டு நிகழ்ச்சியில முன் வரிசையில 2ஆம் வரிசையில உட்கார்ந்திருக்கவங்களுடைய பேட்டிக்காக நம்ம காத்திருப்போம்.
ம்.
அந்த இடத்துல இருந்து அந்த முன் வரிசைக்கு போறதே வந்து ஒரு பெரிய சாதனை தான்.
ம்.
அதுக்கு உங்களுடைய என்னுடைய வாழ்த்துக்கள்.
Thank you, thank you, thank you so much. So front third row கிட்ட உட்காந்துருந்தேன். லைக் ஃப்ரண்ட்லேருந்து வழியாக போகணுன்னா நம்மளுக்கு கொஞ்சம் கூட்டம் இருக்காது, நம்ம போயிடலாம். பின்னாடி நிறைய ஆடியன்ஸ் இருக்காங்க, நம்ம அப்படி போனால் வந்து ரொம்ப கூட்டமாக இருக்கும், நம்ம ஃப்ரண்ட்ல போயிடலாம் அப்படின்னு சொல்லி ஃப்ரண்ட்ல இருந்தேன். பட் மொத்தமாக வந்து அது ஈவெண்ட் முடிஞ்சதுனால எல்லாரும் பயங்கர க்ரௌட் ஆக ஆரம்பிச்சிட்டாங்க. ஃப்ரண்ட்ல பேக் சைடில் இருந்தவங்களாம் எல்லாரும் மொத்தமாக முன்னாடி வர ஆரம்பிச்சிட்டாங்க. அப்போவே வந்து நான் ஓகே பயங்கர கூட்டமாக இருக்குது, பார்த்து போயிடணும்னு ஃபோன் எல்லாம் பேக்கில் வச்சுட்டு நான் பொறுமையாக போயிட்டு ஃப்ரெண்ட் ஒருத்தியை கூப்பிட்டு போயிருந்தேன். ஸோ நம்ம கூட்டத்தில் தெரியாமல் ஒருத்தர் மேலே கையப்படுறதுக்கும் அங்கே வந்து ஈவெண்ட் முடிஞ்சதுனால லைட் ஒரு நிமிஷம் ஆஃப் பண்ணுறாங்க, எல்லாரும் வந்து கூச்சல் கத்துறாங்க. அகைன் மறுபடியும் லைட்டு ஆன் பண்ணி உடனே ஆஃப் பண்ணுறாங்க. அப்போ ஒருத்தர் வேணும்னே நம்மளை வந்து கிராப் பண்ணும்போது அந்த கையை நான் உடனே பிடிச்சிட்டேன். அந்த கையை பிடிச்சிட்டேன். லைக் அடுத்த நிமிஷம் நான் எனக்கு அங்கே என்ன ரியாக்ட் பண்ணி நான் சொன்ன மாதிரி ஆல்ரெடி ஒரு நெகட்டிவ் ஷேடு, மறுபடியும் இது நம்ம ரியாக்ட் பண்ணுமா, அதெல்லாம் எனக்கு ஒன்று கூட தோணல. ஒரு செகண்ட் கூட எனக்கு அதெல்லாம் மண்டையில் வரவே இல்லை. என்னை தப்பாக ஒருத்தர் இது பண்ணியிருக்கான், அவன் கையை நான் பிடிச்சிட்டேன், அவ்வளோதான். நான் போட்டு நான் அங்கே பிடிச்சி அடிச்சு இது பண்ணி கத்து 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 நான் பண்ணல அப்படிங்கிறாங்க. மனசாட்சி இல்லாமல் நான் நீ என்னை கை என் மேலே கைப்பட்டதும் உன் கையை நான் பிடிச்சிருக்கேன், அதுக்கப்புறம் உன் கையை நான் விடவே இல்லை, நான் பண்ணலன்னு இன்னும் எனக்கு கோவம் வந்துருச்சு, அப்புறம் ஏன் நீ ஓடுற, அப்புறம் ஏன் நீ பொய் சொல்ற அப்படின்னு. அது ஒரு பக்கம். அடுத்த நாள் ஃபுல்லாக அடுத்த ஒரு வாரம் யப்பா எனக்கு ஏன் எனக்கு நீ ஏன் தேடி தேடி வரீங்க அப்படின்னு தான் இருந்துச்சு.
இல்ல Aishwarya, இது உங்களுக்குன்னு இல்ல. இது எல்லாருக்கும் நடக்குது.
ம் ம்
அதாவது வன்முறையை கண்டு அமைதியாக இருந்து விட்டால் அதுவும் ஒரு வன்முறையேன்னு யார் சொல்றா தெரியுமா?
ம் ம்.
புத்தர் சொல்றார்.
ஓ! ஆக்சுவலி நான் என்ன நினைக்கிறேன்னா, ஒரு ஒரு 4, 5 வருஷத்துக்கு முன்னாடியுமே இது மாதிரி அப்போ நான் யாருன்னு தெரியாது. நான் வந்து நியூஸ் 7ல நியூஸ் ரீடரா இருக்கேன் அப்போ. பைக்ல போயிட்டு இருக்கேன் நைட்டு.
பக்கத்துல இதே மாதிரி 2 பேர் வந்து பைக்ல வண்டி ஓட்டிட்டு வந்து, உன் பேர் என்ன? உன் பேர் என்ன? அப்படிங்கிறாங்க. மரியாதை இல்லாம பேசுறாங்க. சத்தம் போட்டு கூப்பிடுறாங்க. இப்போ நான் கேட்கிறேன், நான் ஏன் ப்ரோ என் பேர் உங்ககிட்ட சொல்லணும் அப்படின்னு. நான் ஓவரா பண்றேன்னு இன்னும் அசிங்கமா பேசுறாங்க. என்னை தாண்டி போய் கெட்ட கெட்ட வார்த்தையில என்னை திட்டிட்டு போறாங்க. எனக்கு செம்ம கோவம். நானும் இங்க இருந்து அவங்க என்ன வார்த்தை சொல்றாங்களோ அதே வார்த்தையை நான் திரும்ப சொல்றேன். நான் அந்த வார்த்தையை திரும்ப சொல்லிட்டேன் அப்படின்றதுனால அவனுக்கு கோவம். வண்டி ஓரமா நிறுத்திட்டு, வண்டி நிறுத்தினதும் எனக்கு, நான் தான் சொன்னேன்ல, நான் கொஞ்சம் ஒரு மாதிரி இந்த பயந்துலாம் போகிறது ஆள் கிடையாது. நானும் வண்டியை நிறுத்திட்டு இறங்கி பக்கத்துல போறேன். ஹெல்மெட் தூக்கிட்டு வரான் அடிக்கிறதுக்காக. நான் போனது நான் ஒரு அறை ஒண்ணு விட்டேன். அங்க க்ரௌட் ஆயிடுச்சு. அவன் ஹெல்மெட் தூக்கிட்டு வரான். அவன் ஃப்ரெண்ட் பிடிச்சி அவன் சட்டையை பிடிச்சி இழுக்கிறான். நான் சொன்னேன், நீ அரை போனதும் ஒரு அரை.
போய் அரைஞ்சிட்டீங்களா?
அவன் ஆமா, நான் ஃபர்ஸ்ட் அரை.
நீங்க தான் ஃபர்ஸ்ட்டு. ம்.
எனக்கு தெரியுது அவன் வந்து அந்த அக்ரெசிவான ஒரு மூட்லயே தெரிஞ்சது அவன் ஏதோ ஒண்ணு பண்ண வரான்னு சொல்லி எனக்குமே கோவம். நான் கேட்கிறேன், நீ என் பேரை சொல்லலைன்னா நீ என்ன ரோட்ல அசிங்கமா பேசுவ, கெட்ட வார்த்தையில பேசுவ, நான் ஏன் உன் பேரை சொல்லணும், ஐ மீன் என் பேரை சொல்லணும்னு. அங்க க்ரௌட் ஆயிடுச்சு. அவங்க தான் வந்து இந்த வண்டி நம்பர்லாம் நோட் பண்ணி வச்சுட்டாங்க. அவன் என்ன சொன்னான்னா, லைக் வண்டி எடுத்துட்டு போறான், நிறைய முடியெல்லாம் வளர்த்துருந்தான். இப்படி வண்டியில ஏறி அவன் ஃப்ரெண்டுக்கு பிடிச்சி இழுத்து கூட்டிட்டு போயிட்டான். உன்னை கொல்லாம விட மாட்டேன்டி அப்படின்னு சொல்லி கத்துறான். அப்படி இப்படி முடியெல்லாம் அப்படி பறக்குது. லைக் என்னடா இது படங்கள்ல பாக்குற மாதிரி இருக்கேன்னு. நைட் ஒரு 10 மணி இருக்கும். நான் தனியா போயிருந்தேன். கூட இருந்த அண்ணானுங்க தான் அந்த நம்பர் நோட் பண்ணி வச்சுக்கிட்டாங்க. வண்டி நம்பரை நோட் பண்ணி, நீ வந்து டேரெக்டாக ஸ்டேஷன்ல போய் ஒரு கம்ப்ளைண்ட் கொடுத்துருமானாங்க. நான் உடனே அடையார் ஸ்டேஷன் போய் ஒரு 10:30 மணிக்கெல்லாம் இது மாதிரி நடந்துச்சு.
இரவு 10:30 மணிக்கு ஸ்டேஷன் போறீங்க.
நான் தனியா போய் இதான் வந்து வண்டி நம்பர், என்னை கொன்றுவேன் அப்படின்னு சொல்லிட்டு போயிருக்காங்க. எனக்கு ஏதாவது ஆச்சுன்னா லைக் எப்படியோ ஏதோ ஒரு வகையில சாவதான் போறோம் மாமி, இவன் கையில தான் ஆகணும் அப்படின்னு எனக்கு ஒண்ணு. அப்போ இதுதான் காரணம், இவங்க பண்ணியிருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு எனக்கு மறுநாளே ஃபோன் பண்ணாங்க ஸ்டேஷன்ல இருந்து. கால் பண்ணி நான் எங்க அப்பாவை கூட்டிட்டு போனேன். அவங்க ஃபேமிலியோட வந்திருந்தான் அந்த பையன். அவங்க அம்மா, பாட்டி, தம்பி, அண்ணன்ட்டு. என் புள்ளைய அடிச்சிங்களாமே அப்படின்னு நாங்க வந்ததும். நான் சொன்னேன், உங்க பையன் வந்து ரோட்ல வந்து என்னை அசிங்கமா பேசுவான், உங்க பையனை கொஞ்சணுமா அப்படின்னு. அப்புறம் போலீஸ் ஸ்டேஷன்லாம் லைக் பேசி நம்ம வந்து உள்ள தூக்கி வச்சிடலாம் அப்படி இப்படிலாம் வந்து பேசிட்டு இருந்தாங்க. அப்புறம் ஸ்டேஷன்ல வந்து என்ன வந்து கன்வின்ஸ் பண்ணாங்க, லைக் இது இவ்வளோ பெரிய இஷ்யூ ஆக்கிக்க வேணாம், சாரி கேட்க வச்சு அனுப்பிச்சிடலாம் அப்படின்னாங்க. அப்புறம் நான் தான் அவன்கிட்ட கேட்டேன், வந்து சாரிக்கா சாரிக்கா அப்படின்னா. இப்போ உனக்கு நான் வந்து அக்காவா தெரியுறேன், இப்போ உனக்கு சாரி கேட்க தெரியும், நேற்று ஏன் நான் அப்படி ட்ரீட் பண்ணேன்? உங்க அம்மா ரோட்ல நடந்து போயிட்டு இருக்காங்க, எவனோ ஒருத்தன் வந்து ஏய் நில்லு, உன் பேரை சொல்லணும், உங்க அம்மா சொல்லணுமா சொல்லக்கூடாதா அப்படின்னு. சொல்லக்கூடாது. அப்புறம் நான் மட்டும் ஏன் உன்கிட்ட சொல்லணும் அப்படின்னு. கரெக்ட் தான்க்கா அப்படின்னா. அதுக்கப்புறம் இனிமே வந்து இது மாதிரி பிரச்சனை யார்கிட்டையும் பண்ணக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு வந்துட்டேன். அப்பெல்லாம் எனக்கு தெரியல, நான் தான் என்னை யாருக்கும் தெரியாது, அந்த மாதிரி யாரும் வீடியோவும் எடுக்கல. சரி நம்ம இதெல்லாம் அப்பவே நடந்திருக்கு, இது மாதிரி பைக்ல வந்து தொல்லை பண்றதெல்லாம் எனக்கும் நான் ரியாக்ட் பண்ணியிருக்கேன். இப்போ வந்து இதுக்கப்புறம் எனக்கு எப்படி இருக்குன்னா, இதுக்கப்புறம் ஒரு பிரச்சனையே நடந்தாலும் நம்ம ரியாக்ட் பண்ணக்கூடாது. 2 தடவை இது மாதிரி நம்மளை வந்து நெகட்டிவான ஒரு லைட் வந்துருச்சு நம்ம மேல, என்னையே துரத்தி துரத்தி வர மாதிரி இருக்கு.
நீங்க ஏன் இத நெகட்டிவ் ஷேடுன்னு சொல்றீங்க?
லைக்
ஏன்னா வேற யாராவது நீ பண்ணது தப்புன்னு சொல்றாங்களா?
இல்ல,
அப்புறம் என்ன பிரச்சனை அதுல?
எனக்கு ஒரே ஒரு விஷயம், எனக்கு என்ன ஒரு அளவுக்கு நான் எப்போ என்ன நான் வந்து ஓகே இது ஒன்றும் இல்லப்பா அப்படின்னு எனக்கு தோணுச்சுன்னா, நம்ம ஃப்ரெண்ட்ஸ் இருப்பாங்கல்ல, மீடியால இருக்கக்கூடிய பொண்ணுங்க, சின்ன பொண்ணுங்க, பெரியவங்க எல்லாருமே, நிறைய சின்ன பொண்ணுங்க தான் கால் பண்ணி, அதான் என்னை விட ஒரு 2-3 வயசு இருக்க கம்மியா இருக்க பிள்ளைங்கலாம் கால் பண்ணி, அக்கா நானா இருந்தா ரியாக்ட் பண்ணியிருக்க மாட்டேன்.
அ.
எனக்கு வந்து பயம் வந்திருக்கும். பட் நான் வந்து இதுக்கப்புறம் எனக்கு ஏதாவது ஒண்ணு நடக்குதுன்னா, நான் வந்து இனிமே நான் ரியாக்ட் பண்ணுவேன். என்னையும் இது மாதிரி மிஸ்பிஹேவ் பண்ணியிருக்காங்க. நான் பயந்து ஒதுங்கியிருக்கேன். எனக்கு வந்து கொஞ்சம் தைரியம் வருது. ரியாக்ட் பண்ணலாம்னு தோணுதுன்னாங்க. அந்த நிமிஷம் தான் வந்து சரி ஓகே. நம்ம வந்து தப்பான விஷயம். எனக்கு நம்மளுக்கு தெரியும்ல அங்க என்ன நடந்துச்சு? ஏன் நம்ம அப்படி ரியாக்ட் பண்ணோம்னு. ஸ்டில் எனக்கு இது என்ன 2 விஷயம் மேபி தொரத்துனதுனால நெகட்டிவ் லைட் ஆயிடுச்சு, நெகட்டிவ் லைட் ஆயிடுச்சுன்னு ஒரு சின்ன
இல்லவே இல்ல. நான் என்ன நெனைப்பேன், இது ஒரு முன்னோடி. இன்னைக்கு நெறைய குழந்தைகள் வந்து அலைபேசிய ரொம்ப சகஜமா பயன்படுத்த ஆரம்பிச்சுட்டாங்க.
ம்.
நீங்க அடிச்ச காணொளி எல்லா குழந்தையும் பார்க்கணும்னு நான் நெனைக்கிறேன்.
<laughs> ம்.
அப்பதான் உங்களுக்கு தெரியும். அப்போ ஏன்னா இன்னைக்கு குழந்தைகளுக்கும் சரி, பெண்களுக்கும் சரி, ஆண்களுக்கும் சரி, அவங்களுக்கு ஏதோ ஒரு ரீதியில எங்கேயோ ஒரு ஒரு சின்ன அசௌகரியம் ஏற்படுதுன்னா, அவங்க திருப்பி அத சொல்லணும்.
ம். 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 ம்.
இத தானே குழந்தைங்களுக்கு சொல்லிக் குடுக்குறோம்.
ம்.
குட் டச், பேட் டச் இத தானே சொல்லிக் குடுக்குறோம்.
என் அக்கா பொண்ணு கேட்டா. அவளுக்கு என்ன 6 வயசு ஆகுது.
ம்.
அவ வந்து வீடியோ பார்த்துட்டா. டிவில எல்லாம் ஓடிட்டே இருந்திருக்கும் போல.
ம்.
நான் அடுத்த நாள் அக்கா வீட்டுக்கு போறேன்.
ம்.
போனதும் ஐசம்மான்னு கூப்பிடுவாங்க. ஐசம்மா நான் வந்து டிவில உங்கள பார்த்தேன் அப்படின்னா நியூஸ்லாம் பார்ப்பாங்க. என்ன என்ன வீடியோ பார்த்தான்னு வேற தெரியல. ஏன் அடிச்சீங்க? அப்படின்னாங்க.
ம்.
நான் வந்து பேட் டச் பண்ணாங்க. அதனால அடிச்சேன். ஓ! சரி. அப்போ அவன் அடிச்சிருக்கணுமா? அடிச்சிருக்க கூடாதா? அப்படின்னு. அடிக்கணும். பேட் டச் பண்ணக்கூடாது சொல்லிக் குடுத்துருக்காங்கல்ல, அடிக்கணும் அப்படின்னாங்க.
<laughs>
அப்போ ஓகே. எனக்கு என்னன்னா, இவங்களும் வளர்ந்ததுக்கு அப்புறம் ஏதாவது ஒரு பிரச்சனைனா அவங்க ரியாக்ட் பண்ணுவாங்க. அது இப்படி ரியாக்ட் பண்றது தப்பு இல்ல. என் ஃபேமிலியில அவங்களுக்கு பயம். இது மாதிரி நீ வெளில போற, வர, இது மாதிரி போற இடத்துலலாம் வம்பு என்ன சின்னதுல இருந்தே பார்க்குறாங்கல்ல. நான் ரோட்லயும் வந்து என்ன ஒருத்தவங்க ஏதாவது நானா எந்த பிரச்சனைக்கும் போறதில்ல. நான் போய் சும்மா போறேன் வரேன்லாம் நான் எந்த பிரச்சனையும் பண்றதில்ல. யாராவது ஒருத்தர் பண்றாங்கன்னா நான் <laughs> ஸோ ரியாக்ட் பண்ற நீ எங்க அம்மாக்கு அவங்க ஒரு அம்மாவா அவங்களுக்கு அப்படித்தானே தோணும்.
நீங்க என்னங்க மாமூல் கேட்டா அடிச்சீங்க? ஏன்டா என்ன தொட்டேன்னு கேட்டு தானே அடிச்சீங்க. அது தப்பு கிடையாது.
நீ இப்படி பிரச்சனையா வளர்த்துட்டு இருக்க, பார்த்து இரு. ஏதாவது வந்து பண்ணிட்டாங்கன்னா என்ன பண்ணுவ? அப்படின்னா, சரிம்மா கரெக்ட் தான் பார்த்துக்கிறேன் அப்படின்னு. அவங்கள சைட்ல இருந்து அவங்களுக்கு அந்த இது.
மக்களுக்கான அது நம்ம போன தலைமுறை நம்மள இப்படி வளர்த்துட்டாங்க.
ம்.
அது இன்னைக்கு இருக்கிற சமூகத்துல சில கருப்புகள அங்கங்க பார்க்குறோம்.
ம்.
என்ன பார்க்குறோம் அப்படின்னா, ஏதோ ஒரு நல்ல விஷயம் நடந்தாலும் அதுக்கு கீழ வந்து சம்மந்தமில்லாத கருத்துக்கள பதிவிடுறத பார்க்குறோம். <tsk> இப்ப நீங்க பண்ண விஷயம் வந்து ரொம்ப சரி, இது தேவை, இது இப்படிதான் நடக்கணும்னு எல்லாருக்கும் தெரியும். ஆனா அதுக்கு கீழ வந்தும் சம்மந்தம் இல்லாம வந்த கருத்துக்கள் இருக்குல்ல, அதுலலாம் பார்த்தீங்களா?
ம். ஆப்வியஸ்லி.
இப்ப தெரியுது ஏன் நெகட்டிவ் ஷேடுன்னு சொல்றீங்க.
<laughs> ஸோ கமெண்ட்ஸ் எல்லாம் நான் பார்த்தேன். எனக்கு ஃபர்ஸ்ட்டு அன்னைக்கு நைட்டே அந்த வீடியோ போட்டாங்க.
ம்.
லைக் அடுத்த நாள் மார்னிங் பார்க்கும்போது என்னன்னா, இந்த நடிகரோட ஃபேன் இது, அந்த நடிகரோட ஃபேன்.
ம்.
இந்த பொண்ணுக்கு என்னாச்சு? ஏன் இப்படி ரியாக்ட் பண்றாங்க?
உங்கள வந்து ஒரு நட்சத்திரத்தின் ஃபேனா மாத்திட்டாங்களா?
அப்படி இல்ல. ஆ ஆ லைக் இந்த ஹீரோவோட ஃபேனு. இன்னொருத்தர் ஏய் அந்த ஹீரோ இல்லடா, உன் ஹீரோ. அவங்க ஒரு பேரு ஹீரோ பேர சொல்லி, என்ன ஹீரோஸ் வச்சு சண்டை போட்டுட்டு இருக்கீங்க?
ம். ஏன்?
அவங்களோட மனநிலை தான் அது. என்ன மனநிலைன்னு தான் நானும் கேட்கிறேன்.
<laughs>
நேத்து உட்கார்ந்து நானும் என் ஃப்ரெண்டு பேசிட்டு இருந்தேன். ஏன்னா, என் ஃபோட்டோன்னு இல்ல. என்ன ஃபோட்டோ, எந்த ஹீரோவா இருக்கட்டும், இல்ல நார்மலான ஒரு பெர்சனா இருக்கட்டும், அதுக்கு ரொம்ப தப்பான கமெண்ட் பண்றவங்க ஏகப்பட்ட பேர் இருக்காங்க. அது ஃபேக் ஐடியா இருக்கலாம். ஒரு ஐடியாலாம் நான் உள்ள போய் பார்க்கிறேன். தப்பு தப்பான ஒரு கமெண்ட் இருக்கு.
என்னோட போஸ்ட்லலாம் அதை என்ன நான் டெலீட்டும் பண்ணல. ஒன்று டெலீட் பண்ணலாம், ரெண்டு டெலீட் பண்ணலாம், வந்துட்டே தான் இருப்பாங்க. எதுக்கு டெலீட் பண்ணுவானே, அப்படியே விட்டுறலான்னு. அந்த ப்ரொஃபைல் ஓப்பன் பண்ணி பார்த்தா ஃபுல்லாக ஒரு ஒய்ஃபோட நிறைய ஃபோட்டோ ஷேர் பண்ணியிருக்காரு.
ம்.
அப்போ நீங்க ஃபேக் ஐடியும் கிடையாது. நீங்க யாரு? உங்களை சுத்தி இருக்கவங்களெல்லாம் நீங்க எப்படி பார்ப்பீங்கன்னு எனக்கு ஒரு மாதிரி இவங்களாம் நினைச்சா ஒரு பக்கம் பயமாவும் இருந்தது, பாவமாவும் இருந்தது.
ஏன் உங்களுக்கு இந்த மாதிரி மனநிலை?
இவ்வளவுதானா உங்க மண்டக்குள்ள இவ்வளவுதான் இருக்கா அப்படின்னு. சரி இதுக்கு ஆனா ஆப்வியஸா அந்த மாதிரி கமெண்ட்ஸை பார்க்கும்போது அஃபெக்ட் ஆகதான் செய்யும். ஒரு மாதிரி டிஸ்டர்பிங்கா இருக்கும். மேபி போக போக அப்படி இருக்காதோ என்னமோ, பழகிடுமோ.
நானும் இது மாதிரி எதிர்மறையான கருத்துக்களை சந்திக்கும் போது முதல்ல ஒரு மாதிரி கஷ்டமா இருந்தது.
ம். ம்.
அப்புறம் வாலியோடைய ஒரு நேர்காணல் பார்த்தேன்.
ம்.
அவர்கிட்ட அண்ணன் பாவிஜய் அவர்கள் கேட்டாங்க, எதிர்மறையான கருத்துக்களை எப்படி சந்திக்கிறீங்க ஐயான்னு கேட்டப்போ வாலி ஒரு வார்த்தை சொன்னார்.
ம்.
நான் ரொம்ப எனக்கு பிடிச்சிருச்சு அந்த வார்த்தை. அதுக்கு பிறகு நான் அந்த வார்த்தையை ரொம்ப ஆழமாக கடைபிடிக்கிறேன், உங்களுக்கு ரொம்ப தேவையாக இருக்குங்கிறதுக்காக சொல்கிறேன்.
ம். சொல்லுங்க ப்ளீஸ்.
ஒரு கருத்து ஒன்று வருதுன்னா முதல்ல அந்த கருத்து சொன்னவன் யாருன்னு பார்ப்பேன்.
ம்.
அந்த கருத்து சொல்றவனுக்கு தகுதி இருக்கான்னு பார்ப்பேன் அப்படின்னாரு.
ம்.
எனக்கு பளிச்சுன்னு இருந்துச்சு.
ஆ.
அவர் போன்ற ஒரு இலக்கியவாதியை வந்து நீங்க தமிழை கொச்சப்படுத்துறீங்க அப்படின்னு சொன்னப்போ அவர் ஒரு வார்த்தை சொன்னார்.
ம். ம்.
என்கிட்ட ரெண்டு தமிழ் இருக்கு, ஒன்று கற்பனை தமிழ், இன்னொன்று விற்பனை தமிழ். நான் சினிமாவில் தமிழை வளர்க்க வரல, வயிறு வளர்க்க தான் வந்திருக்கேன்.
ம். ஆத்தி வாவ்!
இவ்வளவு தெளிவு அவருடைய அந்த அனுபவத்தில் இருக்கு இல்லையா, அதெல்லாம் நம்ம எடுத்துக்கணும்னு நினைக்கிறேன்.
ஆ.
அப்புறம் இந்த சமூகத்தில் இருக்கிற ஒரு பெரிய மோசமான விஷயம் வந்து நீங்க சொன்ன அந்த மோசமான கருத்துக்கள்.
ம்.
நீங்க அதுல 90% போனால் ஃபேக் ஐடியா தான் வச்சிருக்காங்க.
ஃபேக் ஐடி. ஆமா.
Aishwarya வை இந்த சம்பவங்களுக்கு பிறகு சக நண்பர்கள் பார்க்கறதுல எந்த மாற்றமும் இருக்காது.
ம்ஹ்ம்.
இந்த சமூகம் பார்க்கறது எப்பயுமே வேற மாதிரியா தான் இருக்கும்.
ம். ம்.
துறை எப்படி பார்க்க?
இண்டஸ்ட்ரியில ஆ.
CAPTAIN MILLER அந்த நிகழ்வுக்கு பிறகு நம்ம படத்தில் இருக்கிற படம் சார் இயக்குனர் அவர் தனுஷ் சார் அவங்களும் அதுக்கப்புறம் அதை பற்றி பேசினாங்களா?
ம். ஆ. டைரக்டர் மெசேஜ் பண்ணாங்க. அருண் சார் வந்து இது மாதிரி லைக் அங்க எல்லாருக்குமே யாருக்குமே அங்க என்ன நடந்தது எக்ஸாக்ட்டா அப்படின்னு.
என்ன சொன்னார்? ஏம்மா கையை வச்சு அடிச்சு அந்த கோடாரி எடுத்து போட்டிருக்க வேண்டியானமான் இருப்பாரு அவரு.
<laughs> சார் வந்து என்ன ஆச்சுன்னு ஃபர்ஸ்ட் கேட்டாங்க. இது மாதிரி சொன்னேன். உடனே ஓகே சூப்பரா குடுத்துருக்கீங்க. தப்பு கிடையாது. புடிச்சு லாக்கப்ல போடணும் அப்படின்னாங்க. அப்பதான் அப்பாடா ஓகே நம்மள எதுவும் சொல்லல அப்படின்னு கொஞ்சம் ஆறுதலா இருந்தது.
This Pongal season, come meet the mermaid with over 5,000 aquatic creatures only at VGP Marine Kingdom, Chennai.
Ananya's Nana Nani Homes, a paradise for senior citizens.